எல்லாருக்கும் வணக்கம். நான் Omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசுல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதாவது தமிழ் மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடைசி மாதமா இந்த பங்குனி மாதம் வரும். அதே போல சூரியன் மீனத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்கள் நம்ம பங்குனி மாதம் சொல்லுவோம். இந்த ஆண்டு சூரியன் மீனத்துல வருகின்ற இந்த காலகட்டத்துல சூரியனோட சனி, ராகு, புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களுடைய சேர்க்கையானது சூரியனோட சேர்த்து இருக்கு. கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் மீனத்துல ஒன்றாக சேர போறாங்க. அது வந்து தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4வது வீடா வரும். ஸோ இது வந்து எத்தகைய ஒரு மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையில கொடுக்கும், இதனால் உங்களுக்கு கிடைக்க போற பலன்கள் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம தெளிவா பார்க்கலாம். தனுசு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசியா வருதுங்க. அதாவது பாக்கியஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு ராசியில மூலம் 4 அட்சர பாதங்களையும், பூராடம் 4 அட்சர பாதங்களையும், உத்திராடம் முதல் அட்சர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கைகள் எப்படிப்பட்ட தன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய குரு ராசிக்கு 6ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து ராசியையும் பார்க்கறாங்க. பொதுவா ராசிநாதன் 6ஆம் இடத்துல மறையறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. குரு வந்து 6ஆம் இடத்துல மறைஞ்சதுனால நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறாம போயிருக்கும். அதே மாதிரி 6ஆம் இடம் அந்த கடன், நோய், எதிரியை குறிக்கின்ற இடம். சரிங்களா? சீக்கிரமாவே எதிரிகளை சம்பாரிச்சிருப்பீங்க. வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக சில நெருக்கடிகள் கடந்த காலங்கள்ல ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி செலவுகளும் சற்று அதிகமாக இருந்திருக்கும். வருமானம் ஒரு பக்கம் சம்பாதித்தாலும் கூட, சம்பாதிக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட சேர்த்து வைக்கிறது அப்படின்றது அந்த அளவுக்கு பெருசா இல்லாம இருக்கும். செலவுகள் தான் அங்க வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம சில பேருக்கு வந்து இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். ஸோ அந்த இடத்துல அந்த 5 கிரகங்களுடைய இணைவு ஏற்படுறது கொஞ்சம் சுகங்கள் இல்லாம சுக தடையை உண்டு பண்ணி கொடுக்கும். ஒரு மாதிரி வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஓடிக்கொண்டே இருக்கின்ற மாதிரியான தன்மைகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். சரி, என்னடா இது எப்ப பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கமே, கொஞ்சம் கூட ரிலாக்ஸா உட்காரவே முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஒரு சிலருக்கு கண்டிப்பா கொடுக்கும்.
சரிங்களா? ஏன்னா இது எல்லாமே பொது பலன்கள் தான். சரிங்களா? நம்மளோட சுய ஜாதகம் முழுமையா தீர்மானிக்கும். சரிங்களா? கோச்சார பலன்கள் 25%, சுய ஜாதகம் 75% வேலை செய்யும். ரெண்டுமே இணைத்து நம்ம மூணு பலன்கள் சொல்லலாம். அப்போ இந்த கோச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் வந்து ஓரளவுக்கு வலிமையா இருக்கும்போது, சுயஜாதகம் நல்ல தசா நடக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் அப்படின்றது அபரிவிதமா இருக்கும். வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சரிங்களா? இப்போ தசாபுக்தி சரியில்லாம கோச்சாரமும் சரியில்லாம இருக்கும்போது வாழ்க்கையில அதிகமான கஷ்டங்களை மனிதன் சந்திப்பான். அதுதான் விஷயம். சரிங்களா? ஸோ அந்த வகையில இந்த காலகட்டங்கள் சற்று அலைச்சல்களை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? வேலை நிமித்தமா, தொழில் ரீதியா, வியாபார ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்கள் அப்படின்றது இந்த மாதம் உறுதியாக உங்களுக்கு வந்து உண்டு. ஸோ எந்த ஒரு காரியத்தையும் கொஞ்சம் பிளான் பண்ணி ப்ரிப்பேர்டா பண்ணுங்க. சரிங்களா? எதுலையுமே எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு செய்ய வேண்டாம். அதே மாதிரி தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. சரிங்களா? தாயார் தாய் வழி வர்க்கத்தால் சில சங்கடங்கள், சில மனஸ்தாபங்கள் கண்டிப்பாக வரும். அதில் கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது சிறப்பா இருக்கும். அம்மாவோட ஹெல்த்ல கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி கடன் வாங்கி ஒரு வண்டி வாகனங்கள் பெரும்பாலும் வாங்க வேண்டாம். சரிங்களா? இந்த டைம்ல வந்து கொஞ்சம் நல்லா இல்லை, கொஞ்சம் இந்த சித்திரை மாசம் வரட்டும், அதன் பிறகு நீங்க செய்யறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி புதிய முயற்சிகள் பெரும்பாலும் இறங்க வேண்டாம் இந்த காலம். ஏன்னா செவ்வாயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இரண்டாவது போது ராசிக்கு 8ஆம் இடத்துல நீசமாவார். ராசி அதிபதி 6ல மறையிறார். சூரியன் பாக்கியாதிபதி அவரும் 4ஆம் இடத்துல ராகு ஓடியும் சனி ஓடியும் சுக்கிரனோடியும் சேர்றார். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் மறையிறாங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பங்குனி மாதத்துல. அப்போ முக்கியமான முடிவுல தான் எடுக்கிற மாதிரி இருக்கின்ற பட்சத்தில் இந்த மாதத்தையும் முதல் பகுதியில செய்யறது சிறப்பா இருக்கும். ஆனா இரண்டாவது பகுதி தனுசை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. சரிங்களா? அலைச்சல்கள் சற்று அதிகமாக இருக்கும். முடிவுகளை மாத்திக்கிட்டே இருப்பீங்க, ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி வேலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அந்த தொழில் ரீதியாக கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபோர்ட் போட்டு அதன் பிறகு முன்னுக்கு வருகின்ற தன்மையில கொடுக்கும். எளிதாக சுலபமாக எதுவுமே கிடைக்காது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பேச்சுல கொஞ்சம் கவனம் தேவை. செவ்வாய் 2ஆம் இடத்தை பார்க்கறனால கொஞ்சம் டக்கு டக்குன்னு கொஞ்சம் ஃபாஸ்டா வார்த்தையை விட்டுடுவீங்க, ரொம்ப வேகமா பேசுவீங்க. ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது கூட மற்றவங்களோட கொஞ்சம் நீங்க டிஃப்ரெண்டா தெரிவிங்க அந்த இடத்துல. சரிங்களா? அதே மாதிரி இந்த டைமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல செவ்வாய் நீசமாக்கறனால கொஞ்சம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கும்போது வெற்றி பெறும். ஏன்னா 5ஆம் அதிபதி எப்பெல்லாம் பலம் இறக்குறாரோ அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தை விட்டு வெளியே போவீங்க, சொந்த ஊரை விட்டு வெளியே போய் அங்கே போய் பழப்பீங்க. அப்போ அப்ராட் போறதுக்கு நல்ல ஒரு உகந்த ஒரு நேரமாக இந்த நேரம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் போல பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியாக கொஞ்சம் தடைகளை கண்டிப்பாக கொடுக்குங்க. சரிங்களா? இந்த கிரக சேர்க்கைகள் 4ஆம் இடத்துல இருக்கனால ஸ்டடீஸ்ல இன்வால்மெண்ட் குறையும். சரிங்களா? அதே மாதிரி திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல மறைகிறார்.
ஸோ செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் முக்கியத்துவம் நீங்கள் தரணும். குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் அதிகமான முக்கியத்துவங்கள் தனுசு ராசிக்காரங்க கொடுக்கறது சிறப்பு. இந்த கிரக சேர்க்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா சுகம் அடிபடும், சரிங்களா? மனைவியால் கிடைக்கின்ற சுகங்கள், வாழ்க்கையில மற்ற விஷயத்தால உங்களுக்கு கிடைக்கின்ற எல்லா சுகமும் அந்த என்ன சொல்றது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தடைப்படும், சரிங்களா? அடி வாங்கும், அதுதான் விஷயம். அதனால எதற்குமே பெரிதளவுக்கு முக்கியத்துவம் பெருசா கொடுக்காதீங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேக் it ஈஸியாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த டைமை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு அதிகமாக மேற்கொள்ளுங்க தனுசு ராசிக்காரங்க, சரிங்களா? ஓரளவுக்கு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்கும், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம என்ன இருந்தாலும் சரிங்க, செவ்வாய் வந்து ராசியை பார்க்கலாம். முதல் பகுதி சிறப்பா இருக்கும், இரண்டாவது பகுதி உங்களை பொறுத்த வரைக்கும் சுமார் அப்படின்னு சொல்லுவேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.